ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா புள்ளியியல் முயன்று பார். பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 98இல் உங்களுக்கு 3 கொஷின் கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். பின்வரும் தரவுகளை கொண்டு கூட்டு சராசரி அல்லது சராசரியை காண்க. கூட்டு சராசரியும் சராசரியும் ஒன்று தான் சொல்லுவாங்க. கூட்டு சராசரி கூட்டணும், சராசரினா கூட கூட்டணும் தான். அதனால நம்ம ரெண்டுமே சராசரி தான் குறிப்போம். அப்போ ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஒரு வாரத்தில் கதிர் படிப்பதற்கான எடுத்துக்கொண்ட நேரம் 3 மணி, 4 மணி, 5 மணி, 3 மணி, 4 மணி, 3:45 மணி மற்றும் 4:15 மணின்னு சொல்கிறாங்க. அப்போ இது எல்லாமே நம்ம கூட்டிட்டு ஒரு வாரத்தில் சொல்கிறாங்க. ஒரு வாரத்தில் எவ்வளோ நாள்கள் இருக்கும்? 7 நாட்கள் இருக்கும். அப்போ 7ஆல் நம்ம வகுத்திடணும். இது எல்லாமே கூட்டிட்டு 7ஆல் வகுத்திடணும். அப்போது சராசரி ஃபார்முலா, சராசரி is equal to விவரங்களின் கூடுதல், விவரங்களின் கூடுதல் வகுத்தல் விவரங்களின் எண்ணிக்கை, விவரங்களின் எண்ணிக்கை. அப்போ பாருங்கள், விவரங்களின் கூடுதல்னால் இது எல்லாமே கூட்டணும். 3 4 பாருங்கள். அப்போ 3 கூட்டல் 4 கூட்டல் இங்கே 5, 5 கூட்டல் இது 3, 3 கூட்டல் 4 கூட்டல் இது 3.75னா 3.45 கூட்டல் 4.15 வகுத்தல் மொத்தமாக எவ்வளோ இருக்குது? 1 2 3 4 5 6 7. இப்போ 7ஆல் வகுத்திடணும். புரிஞ்சுதுங்களா? அப்போ மொத்தமாக இதை நீங்கள் கூட்டினீங்கன்னா பாருங்கள், இது காலும் முக்காலும் நீங்கள் கூட்டினீங்கன்னா 1 மணின்னு வரும். ஏன்னா 60 நிமிடத்தை தான் 1 மணின்னு குறிப்பாங்க. அப்போது 15 45னா 60, 60னா 1 நிமிடம். அப்போ 1 5 4 கூட்டினீங்கன்னா 5, 5ஓட 3 கூட்டினீங்கன்னா 8, 8ஓட 4 கூட்டினீங்கன்னா 12, 12ஓட 3 கூட்டினீங்கன்னா 15, 15ஓட 5 கூட்டினீங்கன்னா 20, 20ஓட 4 கூட்டினீங்கன்னா 24, 24ஓட 3 கூட்டினீங்கன்னா 27. அப்போ 27 வகுத்தல் 3, 7 வரும், 3 கிடையாது, 7 வகுத்தல் 7 தானே. அப்போ 27 நீங்கள் 7ஆல் வகுத்தீங்கன்னா பாருங்கள், இங்கே வகுத்தி காட்டுறேன் பாருங்கள். 27 7ஆல் வகுக்கணும். அப்போ 3 7 21, 6, 7 1 போச்சுன்னா 6. அப்போ 6 மீறுதுங்களா? அப்போ நம்ம 6 வந்து நிமிடத்தில் மாற்றணும். நிமிடத்தில் மாற்றிங்கன்னா 6 வந்து 60ஆல் நம்ம பெருக்கிடணும். அப்போ பாருங்கள், 6 பெருக்கல் 60, 6 60, 6 6 36, அப்போ 360 நிமிடங்களின்னு வரும். அப்போ இந்த நிமிடங்களை நம்ம மணிங்களை மாற்றிட்டு அதுக்கப்புறம் இது பண்ணோம்.
அப்போ இது நம்ம 7ஆல் வகுக்கணும். அப்போ பாருங்க, 360 வகுத்தல் 7 வகுத்திங்கன்னா 5 7 35, மீதி 1, இந்த 0 அப்படியே. அப்போது 1 7 7, மீதி 3, இந்த 3 அப்படியே இருக்கட்டும். அப்போது இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? 51 நிமிடங்கள். அப்போது இங்கே 51 வருதுங்களா? நிமிடங்கள் பார்த்தீங்கன்னா இதுதான் வரும். அப்போது இது பார்த்தீங்கன்னா 3 மணி, இது ஃபஸ்ட்டு 3 மணி, இது 51 நிமிடங்கள். அப்போது 3 மணி 51 நிமிடங்கள். அப்போது இது மணியில் எழுதும்போது எப்படி எழுதணும்? 3 ஈஸ்ட்டு மணிக்கு வந்து ஈஸ்ட்டு தான் வரும். அப்போது 51 மணி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? 5 பாடங்களில் முகில் பெற்ற மதிப்பெண்கள். இதுக்கும் சராசரி அதே மாதிரி தான். இது 5 கொடுத்துக்கிறாங்களா? 5 நம்பர் 5மே கூட்டிட்டு பையில 5 போடணும். அப்போ இதுக்கும் அதே ஃபார்முலா தான். சராசரி is equal to விவரங்களின் கூடுதல் வகுத்தல் விவரங்களின் எண்ணிக்கை, விவரங்களின் எண்ணிக்கை. அப்போது விவரங்களின் கூடுதல் பார்த்திங்கன்னா 75 கூட்டல் 91 கூட்டல் 48 கூட்டல் 63 கூட்டல் 51 வகுத்தல் எவ்வளோ இருக்குது? 1 2 3 4 5. அப்போது 5ஆல் வகுத்து. அப்போ மொத்தமாக கூட்டினீங்கன்னா பாருங்கள், 75 91 48 63 51. 5 1 6, 6ஓட 8 கூட்டிங்கன்னா 14, 14ஓட 3 கூட்டிங்கன்னா 17, 1 கூட்டிங்கன்னா 18. அப்போ 8 மீதி 1, 1 7 8, 8ஓட 9 கூட்டிங்கன்னா 17, 17ஓட 4 கூட்டிங்கன்னா 21, 21ஓட 6 கூட்டிங்கன்னா 27, 27ஓட 5 கூட்டிங்கன்னா 32. அப்போ 328 வருதுங்களா? அப்போது 328 வகுத்தல் 5. அப்போ நம்ம இது 5ஆல் வகுத்தின்னு பாருங்கள், 328 வகுத்தல் 5. அப்போது 6 5 30, 2, இந்த 8 எரிக்கோங்க. அப்போது 5 5 25, மீதி 8ல் 5 போச்சுன்னா 3. இங்கே புள்ளி வச்சிங்கன்னா இங்கே 0 சேர்த்துக்கோங்க. மறுபடியும் 6 5 30. அப்போ என்ன வருது? 65.6ன்னு வருது. அப்போ இதுக்கு ஆன்சர் அதுதான். அப்போது 65.6. புரிஞ்சுதுங்களா? அப்போ இது சராசரி.
அதே ஃபஸ்ட் கொஷினுக்கும் இங்கே சராசரின்னு எழுதிக்கோங்க. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ரெண்டாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், அதிலே மூணாவது கொஷின் கேட்டுக்கிறாங்க. காய்கறிகளுக்காக 5 நாட்களுக்கு செலவழித்த பணம் ரூபாய் 120, ரூபாய் 80, ரூபாய் 75, ரூபாய் 95 மற்றும் ரூபாய் 86 ஆகும். அப்போது இதுக்கு சராசரி ஃபஸ்ட்டு ஃபார்முலா எழுதலாம். சராசரி is equal to விவரங்களின் கூடுதல், விவரங்களின் கூடுதல் வகுத்தல் விவரங்களின் எண்ணிக்கை, விவரங்களின் எண்ணிக்கை. அப்போ விவரங்கள் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 120. 120 கூட்டல் 80 கூட்டல் 75 கூட்டல் 95 கூட்டல் 86 வகுத்தல் எவ்வளோ? 1 2 3 4 5. அப்போ 5ஆல் வகுத்தீங்க. அப்போ ஃபஸ்ட்டு இது மொத்தமாக கூட்டலாம் பாருங்கள். 120, 80, 75, 95, 86 கூட்டினீங்கன்னா 5 5 10, 10ஓட 6 கூட்டினீங்கன்னா 16, மீதி 1. 1 2 கூட்டினீங்கன்னா 3, 3ஓட 8 கூட்டினீங்கன்னா 11, 11ஓட 7 கூட்டினீங்கன்னா 18, 18ஓட 9 கூட்டினீங்கன்னா 27, 27ஓட 5 கூட்டினீங்கன்னா 35, மீதி 3, 3 1 கூட்டினீங்கன்னா 4. இப்போ 456ன்னு வருதுங்களா? அப்போது 456 வகுத்தல் 5. அப்போ 5ஆல் இது வகுக்கணும் பாருங்கள். 456 5ஆல் வகுக்கணும். அப்போது 9 5 45. இந்த 6 பார்த்திங்கன்னா ஓர் 5 5 1, இங்கே புள்ளி வச்சுங்க 0 சேர்த்துக்கோங்க. அப்போ 2 5 10. அப்போ 91.2. அப்போது 91.2. அப்போ இது என்னது? சராசரி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது மூணாவதுக்கு ஆன்சர். முயன்று பார்ல இருந்தது 3 கொஷினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?